ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கான பேசிக் பே எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அலவன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். பர்மனன்ட் Government Job தான். ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள், இரநூத்தி அறுபத்தி ஏழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து லெவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Nuclear Power Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மத்திய அரசோட ஒரு மிகப்பெரிய மின்சாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேட்டருங்கிற கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயின்டெனருங்கிற கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ இங்கே வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸு. அதாவது உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் லெவன்த்து செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மத்திய அரசு துறையினால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் ரெண்டுலேயுமே வந்து உங்களுக்கு வந்து இதில் நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கும். நீங்கள் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிர வேணாம். ஸோ இப்போ இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஸ்டைஃபண்டரி ட்ரைனிங்கில் வந்து ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் வேகன்சி வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு மெயின்டெனர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நூற்றி பதினஞ்சு வேகன்சி இருக்குது. டோட்டலாக வந்து பாருங்கள் இதில் வேகன்சி வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு பேக்லாக்கில் வேறு வேகன்சி வந்து இருக்கும். ஓவராலாக வந்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, பேக்லாக் வேகன்சி எல்லாம் சேர்த்து. ஸோ இந்த இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்தெந்த ட்ரேடில் வந்து வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ மெயின்டெனர் கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பாருங்கள் எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா எலக்ட்ரிஷியனு, ஃபிட்டரு, எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ட்ரேடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு நூற்றி பதினஞ்சு வேகன்சி நான் சொன்ன பற்றில அந்த ட்ரேடில் வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் ட்ரேட்லலாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து கீழே வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு வந்து டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டுவெல்த்தில் வந்து நீங்கள் சயின்ஸ் ஸ்ட்ரீமாக எடுத்து படிச்சிருக்கணும். அதாவது ஸோ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் டுவெல்த்தில் வந்து எடுத்திருந்தால் இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் இங்கிலீஷாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இங்கிலீஷ் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் வந்து நீங்கள் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அதே நீங்கள் வந்து மெயின்டெனர் கேட்டகரியில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள் டென்த்து நீங்கள் முடிச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அந்த ரெலவெண்ட் ட்ரேட் நான் சொன்ன பார்த்தல electrician, fitter, instrumentation, electronics, machinist, turner, வெல்டர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் ஐடிஐ வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன்.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஹைட்டு, வெயிட் இதெல்லாம் வந்து பாருங்கள், ரெண்டு கேட்டகரிக்குமே கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் இருந்து இருக்கணும். அதே மாதிரி வெயிட் வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் ட்ரைனிங் பீரியட்னு சொன்ன பார்த்தீங்களா, அதாவது பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆப்ரேட்டர் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு ஃபஸ்ட் இயர் வந்து இருபதாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் இயர் வந்து பாருங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் இயர் வந்து இருபதாயிரம் ரூபாய், செகண்ட் இயர் வந்து பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். அது இல்லாமல் புக் அலவன்ஸ் வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் வந்து தராங்க. ஸோ இந்த இது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ரெண்டு வருஷம் ட்ரைனிங் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெக்னீஷியன் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருவாங்க. குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இருபத்தோராயிரத்தி எழுநூறுபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு டிஏ வந்து பாருங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் கொடுப்பாங்க, பத்தாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. ஸோ மொத்தமாக வேக்கன் உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த இந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து பாருங்கள் எக்கச்சக்கமாக சேலரி வந்து வரும். முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்து இந்த டிஏக்கு மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இங்கே கீழே வந்து பாருங்கள் transport allowance, leave travel allowance, house rent allowance, site location allowance, இந்த மாதிரி வந்து சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் இனிஷியலாக ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு இருக்கணும், அதிகபட்சமாக இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது, அவங்களாம் இருபத்தி ஒம்பது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் வந்து பாருங்கள் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா இதோட ஹெட் குவார்ட்டர் வந்து பார்த்தோன்னா மும்பையில் வந்து இருக்குது. நம்ம இதில் வந்து பாருங்கள் N P C L unit வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இருக்குன்னா நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா கல்பாக்கம் இருக்குது, கூடங்குளம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து விழுவறதுக்கு வந்து அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஆனால் வந்து உங்களுக்கு எனிவேர் இன் இந்தியா தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து எங்கே வேணாலும் போடுவாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வேறு யூனிட்டில் நீங்கள் வேறு ஸ்டேட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணாலுமே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு கூட வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் வந்துடலாம். ஸோ அது எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம் இதுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களுக்கு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுதான் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து ஸ்டேஜ் டூவில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஓஎம்ஆரில் கூட உங்களுக்கான எக்ஸாம் இருக்கலாம், அப்படி இல்லைனா சிபிடி மெத்தடில் கூட வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி மெயின்டெனர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் இருக்கும், டாக்குமெண்டேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மெயின்டெனர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் அந்த எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டேஜ் ஒனில் வந்து ப்ரிலிமினரி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஒரு இருபது கொஷின், அதுக்கப்புறம் சயின்ஸ்க்கு ஒரு இருபது கொஷின், ஜென்ரல் அவேர்னஸ்க்கு ஒரு பத்து கொஷின், மொத்தமாக ஐம்பது கொஷின்ஸ் வந்து வரும். ஒன் ஹவர் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் குவாலிஃபை ஆகிறவங்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் மூவ் ஆவீங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸுமே இங்கே இருக்குது, குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் ட்ரெயின் ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு உங்களுக்கு அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது. இது எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், N P C I L careers dot co dot in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து லெவன்த்து செப்டம்பருக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோடு எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட் அன்றைக்கி உங்களுக்கு வந்து லிங்க் ஓப்பன் ஆயிரும். அதிலிருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணுங்கிற ப்ரொசீஜர் வந்து இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். S C, S T, P W D, ex serviceman, female category இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற மேல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுவீங்க. அது ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தீங்கன்னா நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.